வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ஜோதிட சிரோன்மணி மணிகண்டன் பேசுகிறேன். எம்டி ஸ்ரீ அகத்தியர் ஜோதிட நிலையம், சேலம் தாதகாப்பட்டி ஜோதிட நிலையம் அமைஞ்சிருக்கிற இடம். என்னோட contact number nine six two double nine six two eight nine six. இன்றைக்கி தலைப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சனி அப்படிங்கிற தலைப்பு தான். எந்தெந்த ராசிக்கு சனி பகவான் எந்தெந்த சனியாக அமர்ந்திருக்கார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ முதல்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மேஷம். காலபுருஷ தத்துவப்படி மேஷராசி தான் முதல்ல. மேஷராசிக்கு விரயச்சனி நடக்குது, ரிஷபத்துக்கு லாபச்சனி நடக்குது, மிதுனத்துக்கு கர்மச்சனி நடக்குது, கடகத்துக்கு பாக்கியச்சனி நடக்குது, சிம்மத்துக்கு அஷ்டமச்சனி நடக்குது, கன்னிக்கு கண்டச்சனி நடக்குது, துலாத்துக்கு ரோகச்சனி நடக்குது, விருச்சகத்துக்கு பஞ்சம சனி நடக்குது, தனுசுக்கு அர்த்தாசம சனி நடக்குது, மகரத்துக்கு சகாய சனி நடக்குது, கும்பத்துக்கு பாதச்சனி நடக்குது, மீனத்துக்கு ஜென்மச்சனி நடக்குது. இப்படி பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த சனியானது சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக ஒரு சனியோடைய கர்மாவை நடத்தி கொண்டு இருக்கிறார். அதாவது நம்ம முன்ஜென்மத்தில் செய்த கர்மாக்கள் இந்த ராசி பலனுக்கு உண்டான கர்மாக்களை கோச்சார ரீதியாக நடத்தி கொண்டு இருக்கிறார். இந்த கோச்சார ரீதியான கர்ம பலன் மூன்று ராசிகளுக்கு ஏழரை சனி காலம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மேஷம், மீனம் மற்றும் கும்பம். அதாவது மேஷ ராசிக்கும் மீன ராசிக்கும் கும்ப ராசிக்கும் இது ஏழரை சனி காலம். மேஷ ராசிக்கு விரயச்சனி, மீன ராசிக்கு ஜென்மச்சனி, கும்ப ராசிக்கு பாதச்சனி. மேஷம், மீனம், கும்பம் இந்த மூன்று ராசிகளுக்கு தான் ஏழரை சனி காலம். இந்த ஏழரை சனி காலத்தில் சனிக்கிழமையானா சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றுறது மிகச்சிறந்தது. அதே சமயம் நீங்கள் தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, பெருமாளோட வழிபாடு, மூன்று தெய்வங்களையும் வழிபாடு பண்ணுறது மிகவும் சிறந்தது. அடுத்தது சிம்மம், கன்னி, தனுஷ் இந்த மூன்று ராசிகளும் இந்த தெய்வ வழிபாடை பண்ணுறது மிகச் சிறந்தது. சிம்மத்துக்கு அஷ்டம சனி, கன்னிக்கு கண்ட சனி, தனுஷுக்கு அர்த்தாஷ்டம சனி. இந்த ஆறு ராசிகளுமே, அதாவது சிம்மம், கன்னி, தனுஷ், கும்பம், மீனம், மேஷம், இந்த ஆறு ராசிகளும் இந்த சனி பகவானை வழிபாடு பண்ணணும். அதே சமயம் விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு இதைய அவங்க தொடர்ந்து பண்ணாங்க அப்படின்னா நிச்சயம் நல்ல அனுகூலங்கள் கிடைக்கும். சிம்மம், கன்னி, தனுஷ் இந்த ராசிக்காரர்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆயில் ஹோமமோ இல்லை ஒரு பரிகாரமோ இல்லை நிறையா பேருக்கு அன்னதானமோ கோயில் திருப்பணிகளோ இந்த மாதிரி பொது சேவைகள் செய்யறது, நன்கொடைகள் கொடுக்கறது, தானம் தர்மம் செய்யறது, இதையெல்லாம் செஞ்சிட்டு வந்தால் அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இன்றைக்கு ஜோதிட தகவல்களில் எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த சனி நடக்குதுன்னு பார்த்தோம். சொன்னது எல்லாமே ராசி பலன், கோச்சார பலன் மட்டும்தான். உங்களோட ஜனன ஜென்ம ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே அமர்ந்திருக்காரு, மற்ற கிரகங்களெல்லாம் எங்கே அமர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கணும். முழுமையாக பார்த்து அதுக்குண்டான பலன், உங்கள் ஜனன ஜென்ம ஜாதகத்துண்டான பலன் நாம் முழுமையாக பார்த்து அந்த பலனை எடுத்தால் தான், எடுத்து சொன்னால் தான் அது நல்லது. உங்களோட ஜனன ஜென்ம ஜாதகத்தில் முழுமையான என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நேரடியாக வந்து உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து பார்த்து பலன் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் சொன்னது வெறும் ராசி பலனும் சனி பகவானுடைய பலனும் தான். அந்தந்த ராசிக்கு கோச்சார ரீதியாக சனி பகவான் என்ன பலன் பண்ணுறார் அப்படிங்கிறதா சொல்லியிருக்கேன். உங்களோட ஜன ஜென்ம ஜாதகத்தில் பலன்கள் மாறும். அதனால் உங்களோட ஜாதகத்தை இங்கே ஜோதிட நிலையத்துக்கு கொண்டு வந்து நீங்கள் முழுமையாக உங்களோட பலனை தெரிஞ்சுக்குமாறு கேட்டுக்கிறேன். ஜோதிட தகவல்களில் எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த சனி நடக்குதுன்னு பார்த்தோம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அடுத்த ஜோதிட தகவலை கண்டிப்பாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம். என்னோட contact number nine six two double nine six two eight nine six. M D Sri Agathiyar ஜோதிட நிலையம். நன்றி, வணக்கம்.